வாங்கப்பா, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கொஞ்சமாக செடியை மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி பூக்கள் இருக்குது, எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு, மொட்டுக்கள் வச்சுருக்கு அப்படின்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நான் கொடுக்குற அடி உரம்தான். அதை நீங்கள் போய் பெரிய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். எப்படி கொத்து கொத்தா எல்லாத்துலேயும் பூக்களை பாருங்கள். எல்லாமும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செடிகளை பெரிய முத்தின இலையெல்லாம் எடுத்துட்டு அந்த புண்ணாக்கு கலவையை கொடுங்க. கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைய தளிர்கள் வரும். வர துளிர் ஃபுல்லாக மொட்டுக்களாக வச்சு பூக்களாக பூக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பூக்கள் செடிகளில் இருக்குன்னு பாருங்கள். ரோஜா வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டா இதை மாதிரி சரியாக நம்ம வளர்க்கணும். அப்போ தான் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், தோட்டத்துக்கு நம்மளுக்கும் ஆர்வமும் இருக்கும். நம்மளுக்கு பரவாயில்ல, நம்ம வளர்க்குறோம், சூப்பராக பூ பூக்குது அப்படின்னு. ஏன்னா ஆனால் என்கிட்ட இருக்கிறது ஒன்று ஒன்றும் ஒரு வெரைட்டி, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஒரு செடியிலும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். எல்லாமே வேறு வேறு பூக்கள் தான், எல்லாமே வேறு வேறு பூக்கள். ஏன்னா நான் எல்லாமே ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு வெரைட்டியாக தான் வாங்கி வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொட்டுகள் எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக பூக்கும். அது மினி ஈடன் பூ. மினி ஈடன் ஓரத்தில் க்ரீன் கலராக இருக்கும், பிங்க் கலரு ரோஸ் கலரில் இருக்கும். உள்ளால பூ நல்லா அழகாக இருக்கும். 10 நாள் ஆனாலும் பூ கீழே உதிரவே உதிராது, அந்த மாதிரி இருக்கும். இது காஷ்மீரி ரோஸ். இது ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பூ தான். டெய்லி பூ வேணும் நம்மளுக்கு அப்படின்றவங்க இந்த செடியை தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா இதில் நிறைய பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஒரு பக்கம் கிள்ள கட் பண்ணி எடுத்தோமாக்கா அடுத்தது முக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதில் பூ இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த செடி இது ஒரு நாட்டு வகை செடி மாதிரி இருக்குது பார்க்க. இது கிரிகிரி, கிரிகிரி ஆரஞ்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது நான் ஃபஸ்ட்டே காட்டியிருப்பேன். லவ் பீச், லவ் பீச் இது. இது நாட்டு ஆரஞ்சு ரோஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாரி செடிகளை வாங்கி உங்கள் வீட்லேயும் வளங்க. நான் எதுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்னா, உங்களுக்கு எந்த செடி பிடிக்குதோ அதை வாங்கி ஈஸியாக வளர்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் காமிச்சிட்டு வரேன். எந்தெந்த செடிகள் எப்படி வளருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு எந்த கலரு எந்த பூ பிடிக்குதோ அதை நீங்கள் வாங்கி வீட்டில் வளங்க, ஈஸியாக வளரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நான் போடுற வீடியோக்களை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் மோட்டிவேஷனில் உங்களுக்கு வரும்.